Number வந்து 365/2024. இது 28/5/2024 இந்த எஃப்ஐஆரை ஃபைல். மேக்ஸிமம் வந்து பெயிலபிள் அஃபென்ஸ் தான். ஆனால் ஒரே ஒரு செக்ஷனை தவிர. என்ன செக்ஷன்? விங் Madurai சிட்டி. அவருடைய பேரை நான் சொல்ல விரும்புகிறேன். நம்ம கூப்பிட்றோம். ஒரிஜினல் பேர் வந்து வைகுந்த வாசன். 45 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அது வந்து அவருடைய ஃபாலோ பண்ணுற எல்லாருமே அதை மாதிரி பார்த்து கெட்டு போவாங்க, இந்த மாதிரி இவர் ஊக்குவிக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த வழக்கெல்லாம் தாக்கல். மணி நேரம் ரீச் ஆகக்கூடிய ஒரு பிளேஸை 2.5 மணி நேரத்தில் இவர் ரீச் ஆகிட்டாரு. அவ்வளோ அதிவேகமாக இவங்க கிராஸ் ஆகிட்டு நடிச்சுக்கிட்டு வராரு. 4ஆம் தேதி சம்திங் அந்த படத்தை நான் பேர் நான் சொல்ல விரும்பலை. அந்த படத்தில் ஒரு கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டும் சரிதான், ஆனால் அதுக்கு பின்னாடி எல்போர்டு வைக்கலை அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் போகிறத வந்து எந்த ஒரு பொதுமக்களுமே பார்த்து இவர் அதிகமாக போகிறாரு, நான் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொல்லி யாருமே 100க்கோ இல்லை ஸ்டேட் ஆஃப் போலீஸ் ஸ்டேஷனுக்கோ வந்து யாருமே கம்ப்ளைண்ட் பண்ண கண்டிஷன் பெயிலில் கொடுத்துருக்காங்க. என்னென்ன கண்டிஷன் அப்படின்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அஜித்குமார். நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். TTF Vasan வந்து கைது செய்யப்பட்டுறாரு, இன்னைக்கு வந்து பெயிலில் வெளிவிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அப்படி எதுக்காக கைது பண்ணாங்க, இப்போ ஏன் பெயிலில் விட்டுருக்காங்க, என்ன நிபந்தனை கொடுத்துருக்காங்க, என்ன வாக்குறுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெயிலிருந்து பெயில் வரைக்கும் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்துறீங்க, கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எஃப்ஐஆர்லேருந்து ஆரம்பித்து பெயில் வரைக்கும் வந்துடலாமா? எஃப்ஐஆர் Madurai யில் இருக்கக்கூடிய அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்க. இதனுடைய கிரைம் நம்பர் வந்து 365/2024. இது 28/5/2024 இந்த எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணுறாங்க. என்னென்ன செக்ஷன் கீழே அப்படின்னா, IPC 279, 308, 336, 177, motor vehicles act 1988 கீழே வந்து 181 உட்பிரிவு 3, 184 உட்பிரிவு 1, 191, central motor vehicles rules 1989 21 உட்பிரிவு 25, 138 உட்பிரிவு 3 இந்த பிரிவின் கீழே வந்து வழக்கு பதிவு பண்ணுறாங்க. இது எல்லாமே மேக்சிமம் வந்து பெயிலபிள் அஃபென்ஸ் தான். ஆனால் ஒரே ஒரு செக்ஷனை தவிர. என்ன செக்ஷன் அப்படின்னா 308 இன் IPC. 308 என்ன அப்படின்னா attempt to commit culpable homicide. இது செஷன்ஸ் கேஸ் முழுக்க முழுக்க. இதுக்கு வந்து நான் பெயிலபிள் அஃபென்ஸ். ஓகேவா? அடுத்து நம்ம பார்ப்போம். கம்ப்ளைண்ட் யார் அப்படின்னா அதே போலீஸ் ஆஃபீஸர் தான். Social media wing Madurai city. அவருடைய பேரை நான் சொல்ல விரும்பலை. அக்யூஸ்டு வைகுந்த வாசன் அப்படின்னு சொல்லக்கூடிய TTF Vasan. அவருடைய TTF Vasan எல்லாரும் நம்ம கூப்பிட்றோம். ஒரிஜினல் பேர் வந்து வைகுந்த வாசன். ஓகேவா? எஃப்ஐஆர்ல என்ன மென்ஷன் பண்ணுறாங்க, ஃபேக்ட் ஆஃப் this case அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, 28/5/2024 சமூக ஊடகங்களில் வந்து இந்த சோசியல் மீடியா விங்களுடைய சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் வந்து நியூஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ டிடிஎஃப் உடைய அஃபிஷியல் யூடியூப்ல அவர் ஒரு வீடியோ வெளியிடுறாரு. மொத்தம் 39 நிமிஷம் அந்த வீடியோ இருக்கு. 21வது நிமிஷம் வந்து அவர் ஃபோன் பேசிக்கிட்டே வண்டியை அலட்சியமாக ஓட்டுறாரு, அதிவேகமாக ஓட்டுறாரு அப்படின்னு சொல்லி தாக்கல் பண்ணியிருக்காங்க.
பயங்கரமா இருக்கு.
மாப்பிள்ள,
மாப்பிள்ள எப்படி மாப்பிள்ள இருக்க?
அது மட்டும் இல்லாமல் மொத்தம் அவருடைய யூடியூப் சேனல் 45 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அது வந்து அவருடைய ஃபாலோ பண்ணுற எல்லாருமே அதை மாதிரி பார்த்து கெட்டு போவாங்க, இந்த மாதிரி இவர் ஊக்குவிக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த வழக்கெல்லாம் தாக்கல் பண்ணியிருந்திருக்காங்க. சென்னையிலேருந்து திருச்செந்தூர் போகிறப்ப 21 நிமிஷம் செல்ஃபோனில் பேசி கொண்டிருந்தாருன்னு போட்டிருக்காங்க. அந்த சாலையில் 5 மணி நேரம் ரீச் ஆகக்கூடிய ஒரு பிளேஸை 2.5 மணி நேரத்தில் இவர் ரீச் ஆகிட்டாரு, அவ்வளோ அதிவேகமாக அவங்க கிராஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபைல் பண்ணியிருந்திருக்காங்க. இவருடைய அந்த வீடியோவை வந்து 3.2 லட்சம் பார்வை பார்த்துருக்காங்க, 25K likes வாங்கியிருக்காங்க, 717 கமெண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர்ல மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி இவருக்கு ஒரு கேஸ் இருக்குது. என்ன கேஸ் அப்படின்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் பாலுசெட்டி சத்திரம் காவல் நிலையத்தில் கிரைம் நம்பர் 713/23 என்ற கிரைம் நம்பரில் IPC section 279, 308, 336, motor vehicles act 184, 188 இந்த பிரிவின் கீழே வழக்கு பதிவு பண்ணி 7/10/2023 ஓட்டுநர் உரிமம், இவருடைய அப்போ இருந்த டூ வீலர் ஓட்டுநர் உரிமத்தை 10 வருஷத்துக்கு தகுதி இழப்பு பண்ணியிருந்தாங்க. மீண்டும் அவர் எல்போர்டு வைக்காம அதிவேகமாக செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ அதுக்கு பின்னாடி இவர் வந்து LLR போட்டு 4 வீலரை ஓட்டிக்கிந்தாரு. இது என்ன அப்படின்னா, அப்போ அவங்க கேன்சல் பண்ணது 2 வீலர் லைசன்ஸ் மட்டும்தான். அப்போ அவருக்கு 4 வீலர் லைசன்ஸை வந்து அட்டாச் பண்ண கிடையாது, லைசன்ஸே கிடையாது. அதுக்கு பின்னாடி இவர் LLR apply பண்ணி வண்டியை ஓட்டிட்டு இருக்காரு. ஓட்டுன எல்லாமும் சரிதான், ஆனால் அதுக்கு பின்னாடி எல்போர்டு வைக்கல அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர்ல மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த எஃப்ஐஆர் காப்பியை வந்து JM6க்கு ஃபாலோ பண்ணிட்டாங்க. இன்றைக்கி அது JM6 அந்த உயர்த்த நீதிபதி அவங்க விசாரிச்சிருந்தாங்க. 29/5/24 அரெஸ்ட் பண்ணுறாங்க. 30/5/2024 ரிமாண்ட் பண்ணுறதுக்காக கோர்ட்டு கொண்டு வராங்க. பெயில் இன்றைக்கே பேசுகிறாங்க, இன்றைக்கே சுருட்டியை காமிச்சு இன்றைக்கே அவர் வெளியே வந்துடுறாரு. இப்போ இதுக்கு நம்மளுடைய ப்ராசிக்யூஷன் சைடு நம்ம பார்த்துட்டோம் இல்லையா, டிஃபென்ஸ் சைடு அவங்களுடைய வழக்கறிஞர் வந்து என்ன வாதத்தை முன் வச்சு அவருக்கு பெயில் கிடைச்சாங்க அப்படின்னா, இந்த TTF வாசனுக்கு வந்து குறிப்பிட்ட ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவர் அன்னதானம் நிறையா விஷயம் நல்ல சோசியல் ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு வராரு. இவருக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இவர் படத்தில் நடிச்சுக்கிட்டு வராரு. 4ஆம் தேதி சம்திங், அந்த படத்தை நான் பேர் நான் சொல்ல விரும்பலை. அந்த படத்தில் ஒரு கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காரு. அந்த அக்ரிமெண்ட் மூலியமாக ஒரு பல கோடி லாபம் வரப்போகுது, இதை தடுக்கிற வகையில் இந்த இவங்க கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாசனுக்கு வந்து முதுகு வலி அதிகமாக இருக்குது, கண்ணாடி அணிஞ்சு தான் செல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. இவர் போகிறத வந்து எந்த ஒரு பொதுமக்களுமே பார்த்து இவர் அதிகமாக போகிறாரு, இதை நான் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொல்லி யாருமே 100க்கோ இல்லை ஸ்டேட் ஆஃப் போலீஸ் ஸ்டேஷனுக்கோ வந்து யாருமே கம்ப்ளைண்ட் பண்ண கிடையாது. இங்கேருந்து டோல் பிளாஸை நிறையா கடந்து வந்திருக்காங்க. இவர் அதிவேகமாக போயிட்டான்னு சொல்லி அங்கேருந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே ரைஸ் கிடையாது. சூமோட்டோவாக சோசியல் மீடியா விங்கினுடைய சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் தான் கேஸை அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் ஆஃபீஸர் தான் கேஸ் நடத்தியிருந்திருக்காங்க. இப்படி இருக்கப்ப அவர் 4ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த படத்தில் ஆக்டிங் நடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த உயர்த்த நீதிபதி அவர்கள் கேட்குறாங்க, அந்த அக்ரிமெண்ட் காப்பி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அக்ரிமெண்ட் காப்பி வந்து நான் பாஸ்வேர்ட் பண்ணுங்க, நான் எடுத்தார் அப்படின்னு சொல்லி அட்வொகேட் சொல்ல, அவங்க சாப்பிட்ட பின்னாடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நீதிபதி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி அந்த அக்ரிமெண்ட் காப்பியை கொடுத்த உடனே அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டு பெயில கண்டிஷன் பெயில கொடுத்துருந்துருக்காங்க. என்னென்ன கண்டிஷன் அப்படின்னா, 15 நாளைக்கு ரெஸ்பாண்டன்ட் போலீஸ் அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் கையெழுத்து போட்டுருவணும். இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு அஃபிடாவிட் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணணும். இனிமேல் இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்கன்னு சொல்லி நீங்கள் வீடியோவும் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க கண்டிஷனை மென்ஷன் பண்ணி பெயில் ஆர்டரை இஷ்யூ பண்ணிட்டாங்க. அதை தொடர்ந்து 2 பேர் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் வந்து ஷூரிட்டி கொடுத்தாங்க. அவர் பெயில் ஆர்டரில் பாண்டில் சைனை போட்டு வெளியே வந்துட்டார். அப்புறம் நியூஸ் கூட சந்திச்சார், யாருமே பெருசாக பார்க்கல, அப்படியே அவர் போயிட்டார்.
இந்த அங்கடி ஏற்றிட்டு போயிட்டாரு.
தொடர்ந்து அந்த 5 நாள் வந்து அவர் கையெழுத்து போடுவார், இல்லை கண்டிஷன் மாடிஃபிகேஷன் போட்டு அவங்க கண்டிஷனை ரிலாக்ஸேஷன் பண்ணுவாங்க. சொல்லக்கூடிய அந்த செக்ஷனுக்கு எல்லாத்துக்குமே டெஃபினிஷன் நான் வந்து தனியாக ஒரு வீடியோவை மேக் பண்ணுறேன். இதில் சொல்லியிருந்தோம் அப்படின்னா டைம் லென்த்து ரொம்ப டியூரேஷன் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் நல்லா இருந்திருக்காது. இது சொன்ன இது எல்லாமே பெயிலபிளாக எந்த ஆக்ட் என்னென்ன செக்ஷனில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தனி ஒரு வீடியோ நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி பல்வேறு விதமான சுவாரஸ்யமான சட்ட சம்பந்தமான தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.